அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 5/4/2024 பங்குனி மாதத்தின் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை ஏகாதசி. இந்த நாள்ல வாராகி தேவியை எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும், என்ன பிரசாதமாக வைக்கணும், தீபம் ஏற்றும் முறை என்ன, சிறப்பு தாந்திரிகம் என்னங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி. இந்த பயிற்சியை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். முதல்ல பொன், பொருள், ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அவருக்கு உகந்த கிழமை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யுங்க. அதன் பின் காலை 6:10 7:40 வரைக்கும், அதன் பின் ராகு கால நேரமான 10:30 12, மாலை 5:20 6:50 வரைக்கும், அதன் பின் சுக்கிரகோரை நேரம் 8 to 9, அதன் பின் நள்ளிரவு பூஜை 10 மணிக்கு மேல எப்பனாலும் நீங்க செய்துக்கலாம். பிரசாதமாக பால், பாலால் ஆன பலகாரங்கள், இனிப்புகள், அவலை பால்ல நினைச்சு வைப்பாங்க இல்லையா, பால், அவல், அச்சு வெல்லம், ஏலக்காய் தூள், கொஞ்சம் சுக்குத்தூள் போட்டு ஊற வச்சு வைப்பாங்க. அது ரொம்ப விசேஷங்க. நாளைய தினத்துல அதை நீங்க வைக்கும்போது சுக்கிர பகவானின் அருளும் வாராகி தேவியின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதை பிரசாதமா வைங்க. எப்பவும் போல வாராகி தேவிக்கு பானகத்தை பிரசாதமா வைக்க மறக்காதீங்க. வாராகி தேவியின் ஒரு வரி மந்திரங்கள், 3 மந்திரங்கள் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். அந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. சிறப்பு தாந்திரீகம் என்ன? ஏன்னா நமக்குன்னு தனிப்பட்ட நிறைய வேண்டுதல்கள் இருக்கும், பிரார்த்தனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். இப்ப அதெல்லாம் வாராகி தேவிட்ட சமர்ப்பிக்கிறதுக்கும் சுக்கிரனின் பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கும் என்ன தாந்திரிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, அந்த நேரத்துல சுக்கிர பகவான் வீற்றிருக்கும் ஒரு பொருளாக கருதப்படுவது பாத்தீங்கன்னா பால். மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிடிச்சது, வாராகி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச பொருள். இந்த பாலை கொஞ்சமா உங்க உள்ளங்கையில எடுத்து ரெண்டு கையிலையும் தேய்ச்சிக்கோங்க. பஞ்சகவியம் இருந்தா பஞ்சகவியத்தையும் வந்து நீங்க உங்க கையில தேய்ச்சிக்கலாம். பால் இருந்தா பால், பஞ்சகவியம் இருந்தா பஞ்சகவியம். இது ரெண்டுல உங்களுக்கு எது சாத்தியமோ அதை கொஞ்சமா உங்க வலது உள்ளங்கையில எடுத்து அதன் பிறகு ரெண்டு கையிலையும் தேய்ச்சிக்கோங்க. எல்லா ஹோமங்கள்லையுமே பாருங்களேன், இதை முதல்ல செஞ்சுட்டு தான் ஹோமங்களே செய்வாங்க. ஏன்னா அந்த ஹோமத்தின் அதீத பலன் கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மளுடைய கைகள்ல தெய்வ சக்தி நிறைந்திருக்கணும். வெள்ளிக்கிழமையில இந்த பொருளால உங்க கையை நீங்க நல்லா தேய்ச்சிட்டு நீங்க வழிபாட ஆரம்பிங்க. கண்டிப்பா நீங்க எதற்காக வழிபடுறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.